என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நீ என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி இருக்கிறாய். நீ உன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நான் உன் இல்லத்தை விட்டு வெளியேறப் போகிறேன். என் தங்கமே, நான் சொல்லும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நீ செய்கின்ற தவறு உன் அப்பன் எனக்கு மனதை வேதனைப்படுத்துகிறது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். என் தங்கமே, உன் அப்பனாகிய என்னை உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ வணங்குகிறாய் அல்லவா? என் குழந்தை, நீ என்னை வைத்து வணங்கினாலும் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் சிறிது அச்சத்தோடு இருக்கிறாய். உன்னுடைய இந்த அச்சம்தான் உன் அப்பனாகிய எனக்கு மன கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. என் தங்கமே, நான் எப்படி உன்னை என்னுடைய பிள்ளையாக நினைத்து உன் இல்லத்தில் தங்கி இருக்கிறேனோ, நீயும் அப்படித்தானே என்னை நினைத்திருக்க வேண்டும். என்னிடம் வேண்டுதல்கள் சொல்கிறாய், உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா? ஆனால் என்னை வணங்கும் போது மட்டும் நீ பயம் கொள்கின்றாய். இது எதற்கு என்றுதான் உன் அப்பனுக்கு புரியவில்லை. உன் கருப்பண்ணசாமி, நான் உன்னோடு பேசுகிறேன் அல்லவா? நான் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை புரிந்து கொள்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை எல்லாம் செய்து கொடுக்கிறேன் அல்லவா? உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் உன்னோடு நின்று கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ மற்ற தெய்வங்களை வணங்கும் போது தானே என்னையும் வணங்க வேண்டும். அப்படி இல்லாமல் என் குழந்தையே, நீ பயப்படுவதற்கு காரணம் என்ன? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். உன்னுடைய மனது என்னை பற்றி உன்னிடத்தில் என்ன சொல்கிறது? இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு அன்போடு இருக்கிறானா இல்லையா? அல்லது இந்த அப்பன் உனக்கு ஏதேனும் ஏதேனும் கெடுதல் செய்து விட்டேனா என்பதை எல்லாம் நீ யோசிக்க வேண்டும். நான் உன்னை பயமுறுத்திருக்கிறேன் என்பதை எல்லாம் ஒரு நிமிடம் யோசித்துப்பார். அப்பன் எத்தனை கனிவோடு உன்னிடத்தில் நடந்து கொள்கிறேன் என்று. நீ எந்த பூஜைகள் செய்தாலும் என் குழந்தையை உனக்கு காட்சி கொடுத்து என்னுடைய பிள்ளையின் மனதை நான் அமைதிப்படுத்தி இருக்கிறேன். என் குழந்தைக்கு இருக்கின்ற மனக்குழப்பத்தை எல்லாம் நான் தீர்த்து வைத்து இருக்கிறேன். என் தங்கமே, அப்படி இருந்தும் கூட சில நேரங்களில் யாரேனும் உன்னிடம் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே பயந்து என்னை வணங்குவதை நிறுத்தி விடுகின்றாய். இனிமேல் ஒரு பொழுதும் நீ இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் பயப்படக்கூடாது. நான் உன்னிடத்திலே முழுமையான அன்பினை எதிர்பார்க்கிறேன். உன்னுடைய இல்லத்தில் நான் தங்கியிருக்க வேண்டும் என்றால் அது எனக்கு அவசியம் அல்லவா? நான் உன்னை ஏற்றுக்கொண்டது போல நீயும் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா?
ஒரு அப்பனாக நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் நிற்கும் பொழுது நீயும் ஒரு பிள்ளையாக என்னை எப்பொழுதுமே அரவணைக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். நீ என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் வணங்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் என்னிடத்தில் வந்து பேசலாம். நான் உன்னுடைய வார்த்தைகளை எப்பொழுதுமே செவி கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். அப்பன் எங்கே இருக்கிறாய் என்று தேடாமல் நான் உன் இல்லத்தில் இருக்கின்றேன். என்னை நீ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் உன்னிடத்தில் வந்து எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவில்லை என் பிள்ளையே. எனக்கு தேவையெல்லாம் உன்னுடைய அன்பான அந்த பார்வை மட்டும்தான். என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை மட்டும்தான் நீ எப்பொழுதுமே என் மீது அன்பாக இருக்கிறாய் என்று நீ எனக்கு உணர்த்த வேண்டும். அது மட்டும்தான் எனக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியது என் தங்கமே. எல்லா தெய்வங்களுக்கும் ஆரத்தி காண்பிக்கும் பொழுது உன் அப்பன் என்னையும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ எப்பொழுதுமே என்னை உன்னுடைய அன்பின் உருவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரோ சொன்னார்கள் என்னை இந்த நாளில் வணங்கக்கூடாது, அந்த நாளில் என்னை பார்க்கக்கூடாது என்றெல்லாம். நீ ஒருபொழுதும் உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் உன்னிடத்தில் தினமும் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் நீ என்னை பார்க்கிறாயல்லவா? உன் அப்பன் என்னுடைய முகத்தை தினமும் கண்டு கொண்டுதானே என் பிள்ளை நீ உன்னுடைய செயலை செய்ய ஆரம்பிக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னுடைய மனதிற்குள் உண்மையும் நேர்மையும் இருந்தால் மட்டும் போதும். உனக்குள் என்னுடைய அன்பு என்றுமே நிலைத்திருக்கும். நான் நிச்சயமாக சிலருக்கு தண்டனையை கொடுக்கத்தான் செய்வேன். ஏனென்றால் அவர்கள் தவறு செய்திருப்பார்கள், தர்மத்தை மீறியிருப்பார்கள். அது எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி ஒரு குடும்பத்தை கெடுக்க நினைப்பவர்கள், இது போன்றவர்கள் எல்லாம் என் முன்னால் நிச்சயமாக நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். என் தங்கமே, உன்னை போன்றவர்கள் எல்லாம் என்னை வணங்குவதில் எந்த தவறும் கிடையாது. நான் எப்பொழுதுமே உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி கொண்டிருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுது என் மீது நம்பிக்கை வைத்து உண்மையான அன்பு வைத்து நம் அப்பன் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்புகிறாயோ அப்பொழுதுதான் நானே உனக்கு நல்லதை செய்வேன். மாறாக என்னை இல்லத்தில் வைத்துவிட்டு என்னை பார்த்து பயந்து கொண்டிருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? என் தங்கமே, நீ என்னை வைக்கின்ற இடம் தெரியாமல் வைத்திருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக உன்னிடத்தில் இருக்கின்ற விநாயகர் படமோ அல்லது விநாயகர் சிலையோ அவருக்கு அருகில் வைத்து என்னை வணங்கு.
என் தங்கமே, நிச்சயமாக அப்பன் உனக்கு எல்லா நேரங்களும் நல்ல ஆசிகளை வழங்குவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு கெட்ட நேரம் என்று எதுவும் கிடையாது. நான் அனைத்தையும் கடந்தவன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதுமே நல்ல நேரமாகவே இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து, கெட்ட நேரம் வந்தாலும் அதிலிருந்து நம் அப்பன் நம்மை மீட்டு எடுப்பார் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். என் தங்கமே, உன் அப்பனின் கோபம் இதுதான் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? உன் பக்கம் தவறு இருக்கிறதா இல்லையா என்பதை நீ தெரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, நீ என்னை வணங்க வேண்டும், என் இடத்திலிருந்து ஆசிகளை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. எனக்கு உறுதியான ஒரு இடத்தை நீ கொடுக்க வேண்டும். என்னை பார்த்து நீ பயம் கொள்ளக்கூடாது. அதில் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் என் குழந்தை எதை நினைத்தும் வருத்தப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அப்பன் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ உன்னுடைய இல்லத்தில் என்னை குடியமர்த்த வேண்டும் என்று முடிவெடுத்த பின் அதிலிருந்து பின் வாங்கி விடாதே. என்னை பற்றி பஞ்சமி நாளில் மட்டும்தான் நினைக்கிறாயா? அப்படியானால் மற்ற நாட்களில் எல்லாம் உன்னால் வெளியேறிவிடவா? என் தங்கமே, இதற்கு நீ இன்று பதில் சொல்லியே தீர வேண்டும். என் குழந்தையே, நான் உன்னை ஒவ்வொரு நாளும் கண்காணித்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய நடவடிக்கைகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, எதை நினைத்து வருத்தப்படுகிறாயோ, வாழ்க்கையில் அந்த விஷயத்திற்காக கஷ்டப்படுகிறாயோ, அதையெல்லாம் உன் சரி செய்து கொடுக்கப் போகிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ நான் அங்கு இல்லை என்று நினைத்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை உன்னிடம் சொல்லி ஏன் உன்னை எச்சரிக்கை விடுக்கிறேன் தெரியுமா? என் குழந்தை, நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய தவறுகள் உன்னை பெரிய பிரச்சனைகளில் மாட்டிவிடக்கூடும். அதன் காரணமாகவே நான் உனக்கு அவ்வப்பொழுது எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அன்றாடம் உன்னிடம் வந்து பேசி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. இதனால் வரையிலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். நீ தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்திருந்தாலும் சரி, என் குழந்தைக்கு ஒரு நாளும் இந்த அப்பன் நல்ல விஷயங்களை செய்து கொடுக்காமல் இருக்கப் போவதில்லை.
என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன்.
என் குழந்தையே, இனிமேலாவது உன் அப்பனுடைய அன்பு எந்த விதமான நிபந்தனைகள் அற்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன்.
அது மட்டுமல்ல, என்னை பார்த்து பயப்படக்கூடாது. தவறு செய்தவர்கள் மட்டுமே என்னை பார்த்து பயப்பட வேண்டும். தவறு செய்யாதவர்கள் வாழ்க்கையில் உண்மையாகவே நல்லதை செய்யக்கூடியவர்கள், யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஒரு நாளும் என்னை பார்த்து பயப்பட வேண்டாம்.
என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது.
நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்க வந்திருக்கிறேன்.
அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன்.
ஒரு நாளும் என் பிள்ளையே நீ வேதனைப்படாமல் இருக்க வேண்டும்.
என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது.
உன் அப்பன் உன் இல்லத்தில் நிரம்பி இருக்கிறேன் என்பதை நீ நிச்சயமாக மன சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன?
இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கு எந்த பயமும் வேண்டாம்.
என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும்.
அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொண்டு வந்து உன் கைகளில் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன விஷயங்களில் உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் இப்பொழுதே உன் வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை.
எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய்.
என் வாக்கினை கேட்டு உண்மையாக பக்தியோடு முழு அன்போடு நீ நடந்து கொண்டால் உன் வீட்டில் இருப்பதில் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன்.
நான் எப்பொழுதுமே உன்னை கனிவோடு பார்க்கிறேன். ஆனால் அது எனக்கு மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது. நீ பயப்படும் பொழுதுதான் எனக்கு சிறிய மன வருத்தம் ஏற்படுகிறது.
உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
நிச்சயமாக அதை நீ திருத்திக் கொள்வது மிகவும் நல்லது. என் செல்ல குழந்தையே,
ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம்.
எதற்காகவும் பயம் கொள்ளாதே, எதை நினைத்தும் வருந்தாதே.
என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை.
நீ நல்லதையே நினைக்கும் பொழுது உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும்.
யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா?
இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் உண்மையான அன்பினை வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் செய்ய போகின்றேன்.
உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன்.
இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமைய போகிறது.
அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும்.
என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன்.
ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகையும் எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய்.
இதற்கு முன்பு எதற்காக உன்னுடைய அழகான நின்றாய் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும்.
உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது.
சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன்.
அதை உன்னுடைய கைகளிலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற நல்ல
உன்னுடைய
அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும்.
விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய்.
அதனால் என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய்.
பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கின்றாய்.
உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே.
அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து செல்ல குழந்தையே, உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும்.
உன்னை காப்பாற்றி இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. மீட்டெடுக்க போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார்.
இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது.
அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது.
உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது.
எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை மறந்து விடாதே.
இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன்.
இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்.
உன் வாழ்க்கையில் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன்.
உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன்.
அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக் கொள்ள வேண்டும்.
இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ணசாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும்.
அது என்ன தெரியுமா? உன்னுடைய முயற்சிகளிலே நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்துக் கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே.
உன்னிடத்தில் நீ புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது.
உன்னுடைய சொந்த முயற்சி நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும்.
எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா?
அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு நீ மீண்டும் வராமல் தடுத்துவிடும். இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும்.
சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது.
உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும்.
என் அப்பன் துணையாக இருக்கிறார். நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும்.
அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து
அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை
என்னை விட இங்கு யார் வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும்.
விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் அருகில் வந்து என்ற இல்லாமல் வலுவிழந்து உன்னுடைய எண்ணங்களை மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும்.
நேர்மறையாக நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள்.
ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அதிகமாக இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது.
அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே.
எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது.
அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன்.
நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது.
யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும்.
அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள். சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன்.
உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே.
அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். என் செல்லமே, நீ எதுவுமே செய்யாமல் நீ எல்லாவற்றையும் அவர்களுக்கான இந்த தவறினை உணர்த்த வேண்டும்.
உன்னுடைய முயற்சிகளை அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே.
உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கி என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு.
எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது அல்லவா?
விரைவில் உன் வாழ்க்கை மாறும் அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள்.
என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே
உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.